VITHAIGAL iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுக பாமகவிற்காக விசிகாவை பலி கொடுக்க தயாராகிவிட்டார்கள். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். நானே பல காணொலிகளை சொல்லியிருக்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது கூட்டணியை உடைக்கும் அளவிற்கு வலுவானதாக இல்லை அப்படின்னு நானே பல காணொலிகள் பேசியிருக்கேன். ஆனா எப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததோ அப்பவே திமுக கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஒண்ணு, மிகப்பெரிய நெருப்பு வெடிகுண்டு ஒண்ணு புகஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எப்ப வேணாலும் வெடித்து சிதறலாம். தேர்தலுக்கு ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு கூட வெடித்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமான பிரச்சனையாக மாறலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நடிகர் விஜய் அவர்கள் இருக்கிறார்களா, தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணியின் பக்கம் போவதாக இருந்தால், அந்த போன்ற செய்திகள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அவர் போவ மாதிரியா இருந்தாக்க பாமகவை தங்கள் பக்கம் இழுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தையையும் அண்ணன் அன்புமணி அவர்களோடு திமுகவினுடைய மாப்பிள்ளை சபரிசன் அவர்கள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் தொடர்ச்சியாக தொலைபேசியில் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடமும் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை தவெக பாஜக அதிமுக கூட்டணி பக்கம் போற மாதிரியா இருந்தா நிச்சயமாக பாமக எங்க வந்து நிற்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க திமுகவுல வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் திருமா வேற சொல்லியிருப்பாரு, நாங்க கூட்டணி தான் முக்கியம் என்பதற்காக அதிமுக எங்களை கூப்பிட்டாங்க, நாங்க போகல. இந்த பக்கம் தவெக எங்களை கூட்டணி கூப்பிட்டாங்க, அதிக சீட்டு தரோன்னு சொன்னாங்க, நாங்க போகல. ஒரு பாஜகவினுடைய ஒரு மூத்த அமைச்சராக இருந்தவர் கூட எனக்கு கால் பண்ணி பேசினாரு, எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு, அப்பவும் நாங்க போகல. நாங்கள் கூட்டணி எங்களுக்கு வேணும், நாங்கள் கொள்கை உறுதியோட இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க இன்னும் திமுக கூட்டணியில இருக்கிறோம், எனக்கு இருந்த வாய்ப்புகளை எல்லாம் நான் மூடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி பேசியிருப்பாரு. சம்மந்தமே இல்லாம பத்து நாளைக்கு முன்னாடி பேசியிருப்பாரு. அப்பவும் நாம சொல்லியிருப்போம், இவர் எதற்காக பேசுறாரு அப்படின்னாக்க பாமகவை உள்ள கொண்டு வருவதற்கு திமுக தீவிரமாக முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமா கிட்டேயே சமாதானமாக பேசக்கூடிய ஒரு வேலையும் அவர்கள் வந்து தொடங்கி இருந்தாங்க. இந்த மாதிரி பாமக கூட்டணிக்கு வந்தாங்க நீங்களும் கூட்டணியில் இருக்கணும், பாமக கூட்டணிக்கு வந்தாலும் நீங்க விலகி போயிடக்கூடாது, நீங்க சொல்லியிருக்கீங்க பாமக பாஜக இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம் நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா பாஜக உள்ள வந்துடக்கூடாது, அதை தடுப்பதற்கு நீங்க இந்த சமரசத்தை செய்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் அவரிடமும் சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் பாமக கூட திமுக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயமும் திருமா காதுக்கு போனதாலதான் அந்த வார்த்தை சொன்னாரு, நாங்க உங்க கூட்டணியை நம்பிதானே எனக்கு வந்த கூட்டணியெல்லாம் நான் கழட்டி விட்டேன், நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன், இப்ப நீங்க எனக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க கிட்டே வந்து கொண்டு வந்து சேர்க்க போறேன் அப்படின்னாக்க என்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்னுடைய அடிப்படையே ஆட்டம் கண்டுடுமே அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு விரக்தியில தான் அவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வேற போக்கிடமும் கிடையாது. இவர்கள் புலம்புவதற்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். சரியான டைம்ல சரியான அடியை எடப்பாடி பழனிசாமி அடிச்சிருக்கிறாரு. இவ்வளவு நாள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒண்ணும் தெரியாது, அவர்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி திமுக கூட்டணி கட்சிக்காரெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கல்ல. இப்போ உங்க பொழப்புல மொத்தத்திலேயே மண்ணவாரி போட்டுட்டாரா எடப்பாடி பழனிசாமி? செம்ம ஸ்மார்ட்டான மூவ் எடப்பாடி பழனிசாமி எடுத்துருக்காரு. அதனால இந்த கூட்டணியில ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக தலைவர் அதனுடைய முன்னணி தலைவர்களோடு பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்னாக்க, நாம இந்த தடவை நம்ம கூட்டணி கட்சியினருக்கு ஏற்கனவே கொடுத்த தொகுதியை தான் கொடுக்கணும், கொடுத்த அளவிலான தொகுதியை தான் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ஒன்னு ரெண்டு குறைச்சு தான் கொடுக்கணுமே தவிர ஒருபோதும் அவர்கள் கேட்கிற தொகுதிக்கு அதிகமாக நாம கொடுக்க கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்க, தொடர்ச்சியாக மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், திமுகவினுடைய அமைச்சராக இருக்கட்டும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், தொடர்ச்சியா அவங்க என்ன சொல்லிக்கிட்டு வராங்க, நாங்க நாங்க இருநூறு பிளஸ் தொகுதிகளை வெற்றி பெறுவோம். எப்படி இருநூறு பிளஸ் தொகுதிகளை வெற்றி பெறுவோம்? திமுக மட்டும் இருநூறு தொகுதிகளை வெற்றி பெறும், அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு முப்பத்தி நாலு தொகுதியை கொடுத்துருவாங்க. இதான் இருநூத்தி முப்பத்தி நாலு. இதை தான் நாங்க இருநூறு பிளஸ் தொகுதியை வெற்றி பெறுவோம், இருநூத்தி இருநூறு பிளஸ் தொகுதியை வெற்றி பெறுவோம்னு அப்பனும் மகனும் தமிழ்நாடு ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க. அதாவது திமுக இருநூறு இடத்துல நிற்கும், மீதி முப்பத்தி நாலு தான் இவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுக்கலான்ற நினைப்புல அவங்க இருக்காங்க. அதுக்கு காரணம் கூட்டணி கட்சிகளுக்கு வேற போக்கிடம் கிடையாது. விசிகா இப்ப வந்து அதிமுக கூட்டணி பக்கம் போகுமா? ஏன்னா இவங்க சொல்லிட்டாங்க நாங்க பாஜக பாமக இருக்கிற பக்கம் நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை தவெக அதிமுக கூட கூட்டணி அமைஞ்சா இந்த பக்கம் பாமகவை இழுத்தே ஆக வேண்டிய சூழல திமுக இருக்கு. அப்போ பாமக திமுக கூட்டணியில வந்துரும், அப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இருக்கும். அப்போ திருமா எங்க நிப்பாரு? நடு தெருவுல நிப்பாரு. இப்ப புரியுதுங்களா? அப்ப திருமா எங்க, திருமாவுடைய இடம் எங்க? அப்போ இவர்களை நம்பி, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இன்றைக்கு திமுகவை நம்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்த முடிவு இன்றைக்கு நடுத்தெருவில் நிற்க வேண்டிய சூழலுக்கு திமுக அவர்களை தள்ளிவிட்டிருக்கிறது. பாப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் தெரிஞ்சிடும் விசிகா நடுத்தருவுல நிக்குதா அல்லது நாங்க சமரசம் செஞ்சுக்கிட்டு பாமக திமுக கூட இருந்தா நாங்க அங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பாஜகவை தான் எதிர்க்கிறோம், பாஜக தான் தீவிரமான ஒரு எதிரி, அதனால நாங்க பாமக கூட சமரசம் செய்து கொண்டு திமுகவிடமே இருக்க போகிறோம் அப்படின்னு விசிகா முடிவெடுக்க போகிறதா, அல்லது நாங்க பாஜக கூட போயிடுவோம், இங்க இந்த சாதிவாத சக்தி கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், எங்களுக்கு திமுக துரோகம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் பாஜக அதிமுக கூட்டணியில விசிகா நிக்க போகுதா? அப்படி இல்லைனாக்கா ரெண்டாம் கட்டானா எங்கேயும் இல்லாம நாங்க தனிச்சு நின்று நாங்கள் எங்களுடைய வாக்கு வங்கியை இந்த தடவை நிரூபிக்க போறோம். இது வரைக்கும் நாங்க தனித்து நின்று போட்டிட்டு எங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல, நாங்கள் இந்த முறை தனித்து நின்று போட்டிட்டு எங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க போறோம்னு சொல்லிட்டு தனிச்சு நிக்க போறாங்களா, அல்லது தமிழ்நாட்டுக்கு ஏன் ஒரு தலித் முதல்வராக கூடாது அப்படின்ற கோஷத்தை வச்சு தலித் முதல்வர் வேண்டும் அப்படின்ற ஒரு கோஷத்தை வச்சு இவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னெடுக்க போறாங்களா அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு ஆப்ஷன்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவுல தான் இத்தனையுமே இருக்க போகிறது. ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் போனாதான் நான் சொன்ன இந்த நிகழ்வுகள் நடக்கும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு வருவதாகவெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த திமுகவினர் கூட்டணி கட்சிகளை எந்த விதத்திலும் மதிப்பதும் கிடையாது, அவர்களுக்கு நன்றி விசுவாசமும் கிடையாது. ஒரு முறை அதிமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியேறும் போது அப்போது அதிமுகவின் பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதா அவர்களிடம் போயிட்டு திருமா அவர்கள் நாங்க கூட்டணியிலிருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு ஜெயலலிதா அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? தம்பி திருமாவளவன் எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்த்தி தான் அனுப்புனாங்க. ஆனா திமுக என்ன தெரியுமா பண்ணுவாங்க? சத்தமே இல்லாம புடனையில அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க, ஓடிப்போ அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான வேலைகளை தான் சத்தமே இல்லாமல் இந்த காய் நகர்த்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது திருமாவளவன் அவர்களுடைய காதுக்கு போனதால் தான் இன்றைக்கு இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து அவர் வந்து கொடுத்துக்கிட்டு வர்றாரு. மிகப்பெரிய அதிருப்தியில் அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரசுக்கு வேற தொகுதிகளை எல்லாம் குறைக்க போறோம் அப்படின்ற ரேஞ்சில் திமுக தரப்புல இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் அவர்களை வந்து நான் வந்து ஒரு மிகச்சிறந்த தலைவர்னு சொல்லுவேன். ஆனா மிகச்சிறந்த அரசியல்வாதின்னு ஒருபோதும் சொல்ல மாட்டேன். அவர் மிகச்சிறந்த தலைவர், அதுல எந்த மாற்று கருத்துக்கும் கிடையாது. ஆனால் அவர் மிகச்சிறந்த அரசியல்வாதி கிடையாது. ஏன் அப்படின்னாக்க பாமகவிற்கு எவ்வளவு வாக்கு வங்கி வலிமை வட தமிழகத்தில் இருக்கிறதோ அதற்கு ஈக்குவலான வாக்கு வங்கியும் வலிமையும் விசிகா கிட்ட இருக்குது. ஆனால் இந்த இரு திராவிட கட்சிகளும் அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், இவங்க இரண்டு பேருமே பாமகவிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போகும்போது எடுத்த உடனே சட்டமன்ற தேர்தலா இருந்துன்னு வச்சுக்கலேன் முப்பது தொகுதியில ஆரம்பிப்பாங்க, இவங்க இருபதுன்னு ஆரம்பிப்பாங்க, கடைசியில வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபதுல வந்து காம்ப்ரமைஸ் ஆகும். ஆனா விசிகா கிட்ட இவர்கள் வந்து தேர்தல் கூட்டணி பேரம் பேசும்போது எடுத்த உடனே ரெண்டு சீட்டுல இருந்து ஆரம்பிப்பாங்க. சட்டமன்ற தேர்தலையே சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு சீட்டுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு ஆறுல கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஆனா வாக்கு வங்கியில ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாக்க பாமக எடுத்த உடனே பத்துன்னு வாங்க, அந்த பக்கம் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன பண்ணுனாக்க ஏழு எட்டு அப்படின்னு வாங்க, அப்படியே சுருங்கி சுருங்கி வந்து அஞ்சுல வந்து நிறுத்துவாங்க. இதுவே விசிகாவா இருந்தாக்க நாடாளுமன்ற தேர்தல் சீட்டு வந்து ஒண்ணுன்னு ஆரம்பிச்சு கடைசியில ரெண்டுல கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அது எங்க சின்னத்துல நின்று வேற பிரஷர் வேற கொடுப்பாங்க. இதனாலதான் தோழர் திருமா அவர்களை நான் சொல்லுவேன், அவர் மிகச்சிறந்த தலைவர், ஆனால் மிகச்சிறந்த அரசியல்வாதி கிடையாது. மிகச்சிறந்த அரசியல்வாதி யாருனாக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் தான். அரசியல்னு வந்துட்டாக்க சீட்டு முக்கியம், வெற்றி முக்கியம். இதுதான் அரசியல். நீண்ட காலம் நாம் நீடித்து நிற்பதற்கு அவர் வழிவகுக்கும். அதுதான் நியாயமும் கூட, அரசியல் நியாயமும் கூட. அது பாட்டாளி மக்கள் தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கு மிக தெளிவாக தெரிந்ததால் தான் கடைசி வரைக்கும் கூட்டணியை உறுதி பண்ணவே மாட்டாரு. இந்த பக்கமும் பேசுவாரு, இந்த பக்கமும் பேசுவாரு, கடைசி வரைக்கும் கூட்டணியை உறுதி பண்ணவே மாட்டாரு. நல்ல ஆஃபர் எங்க வருதோ, எங்க வாய்ப்பு எங்க இருக்குதோ அதை கரெக்டான டைம்ல பார்த்து கரெக்டான டைம்ல அடிச்சு அந்த கூட்டணியில போய் ராமதாஸ் அவர்கள் வந்து இணைஞ்சுக்குவாரு. அதனாலதான் திராவிட கட்சிகள் டாக்டர் ராமதாஸ் கூட எப்பெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துதோ அப்பெல்லாம் நிறுத்த உடனே முப்பது தொகுதியில ஆரம்பிச்சு இருபதுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு இருபத்தஞ்சுல கொண்டு வந்து முடிப்பாங்க.
திருமா அவருடைய விசிக கட்சியில எப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாலும் ரெண்டுல ஆரம்பிச்சு நாலு அஞ்சு ஆறுல நிறுத்திடுவாங்க. அதுதான் தான் சொல்றோம், தோழர் திருமா அவர்கள் தனக்கான எல்லா வாய்ப்புகளையும் மூடிட்டார், அவரே மூடிட்டாரு. அதிமுக ஒரு தடவை அவருக்கான வாய்ப்பை கொடுத்துச்சு, தவெக அவருக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. ஆனா எல்லா வாய்ப்பையும் அவர் மூடிட்டு கண்ணை மூடிக்கிட்டு திமுக தான் அப்படின்னு அவர் நின்னதன் விளைவு இன்றைக்கு திமுக அவருக்கே ஆப்படிச்சு வெளியே துரத்துவதற்கான வேலைகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல்ல எதுவுமே நடக்கலாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட அதிமுக பாஜக கூட்டணி அமையாதுன்னு நாம பேசியிருந்தோம். ஆனால் அது அமைந்தது. அரசியல்ல எதுவுமே நடக்கலாம், இது நடக்காது அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. அதே போல திமுக கூட்டணியிலிருந்து ஒருவேளை விசிகாவும் வெளியேறலாம் அல்லது வெளியேற்றப்படலாம். அதனுடைய கூட்டணி கட்சிகள் கூட வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சீட்டு பிரச்சனையில பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல்ல எதுவும் நடக்கும், இது நடக்காதுன்னு யாராலையும் எப்பொழுதும் சொல்லவே முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.